நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றமாக வாழணும், கண்டிப்பாக முன்னேறணும்னா, நினச்சதை நம்ம சாதிக்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் நம்ம பண்ணணும். ஒன்று வந்து கடினமான உழைப்பு, இன்னொன்று வந்து தெளிவான சிந்தனை. இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம வந்து எங்கேயுமே சோம்பேறித்தனமாக உட்கார மாட்டோம். இங்கே போகணுமா வரணுமான்னு ஒரு குழப்பம் நம்மக்கிட்ட இருக்காது. சுறுசுறுப்பான உடலும் தெளிவான சிந்தனையும் நமக்குள்ளே இருக்கும். இது ரெண்டுமே நமக்குள்ளே இருக்கணும்னா நம்ம முருகன் வழிபாடு பண்ணணும். முருகனை நம்ம வணங்கும் போது நமக்குள்ளே இருக்க அந்த பலவீனத்தை எல்லாம் முருகர் எடுத்துட்டு நமக்கு கடினமான ஒரு உழைப்பை நம்மளால் வந்து செய்ய முடியாத அளவுக்கு நம்மளை மாற்றிடுவார். சிந்தையும் தெளிவாயிடும். நம்ம வந்து சிந்தனை வந்து தெளிவான சிந்தனையாக நமக்கு இருக்கும். எந்த ஒரு தயக்கமோ ஒரு வாழ்க்கையில் பயமோ நமக்கு இருக்காது. நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போவோம். இனிமேல் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், இருக்கிற பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், அதுலேருந்து எப்படி வெளியே வரணும், இது எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். அதுக்கு தான் திருநீறு அணிந்த நெற்றி என்றைக்குமே தலையெழுத்து மோசமாக இருந்தாலும் அது திருத்தப்படும், முருகனால் திருத்தப்படும்னு சொல்கிறாங்க. முருகான்னு நம்ம முருகனை நினச்சி அந்த திருநீறு நம்ம பூசும் போது நம்ம தலையெழுத்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அது நமக்கு நல்லதாக அமையறதுக்கு அது ரொம்ப ரொம்ப உதவியாக நமக்கு அந்த திருநீர் நமக்கு பயன்படுது. திருநீர் வந்து அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது. கடைசியில் ஒரு மனுஷன் ஒன்றுமே இல்லை, அந்த திருநீருக்கு தான் சமம், அந்த திருநீருக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம முருகனை எண்ணி நம்ம திருநீரை நம்ம பூசும் போது அந்த முருகனே நம்ம கூட இருப்பார். நம்ம தெளிவான சிந்தனை நமக்கு வந்துடும், சுறுசுறுப்பான உடல் இருக்கும். நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம செய்வோம். யார் வந்து நம்மளை என்ன குழப்பினாலும் நம்ம தெளிவாக இருப்போம். இல்லை நம்ம இதுதான் பண்ண போகிறோம், இது பண்ணால் நமக்கு இது கரெக்டாக வரும், நான் இந்த வேலையில் தான் நான் போய் ஜாயின் பண்ண போகிறேன், இந்த வேலை தான் நான் செய்ய போகிறேன், இவங்க கிட்ட தான் நான் போய் பேச போகிறேன், இந்த ஒரு வேலை தான் நான் வந்து செஞ்சு இதுக்கானதாக இதில் தான் நான் பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், அப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ யாரை நம்புறதுன்னு தெரியல. மனுஷங்களை நம்பவே கூடாது. இதோ பண்ணுறேன்வாங்க, பண்ண மாட்டாங்க. நம்மக்கிட்ட வேலை ஆகிற வரைக்கும் நம்மக்கிட்ட யூஸ் பண்ணிவிட்டு நம்மளை தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஏன் நம்ம பணத்தையே பிடிங்கின்னுலாம் போயிட்டுருக்காங்க. நிறைய பேரோட வாழ்க்கை பணத்தை இழந்து பரிதாப நிலையிலலாம் இன்றைக்கி வந்து சொல்லக்கூடவே முடியாத அளவுக்குலாம் வாழ்க்கை நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்குது. ஏமாற்றங்கள் தான், ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அதனால் நம்ம மற்றவங்கள நம்பக்கூடிய அவசியம் இருக்காது. முருகன் வழிபாடு பண்ணாலே நமக்கு தெளிவான சிந்தனை இருக்கும், நம்ம ஏமாற மாட்டோம், தெளிவாக இருப்போம், வலிமையான உடல் இருக்கும், உழைக்கிறதுக்கு நமக்கு சுறுசுறுப்பு உடம்புல இருக்கும்.
எப்போவுமே தெளிவாக இருக்கலாம், எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கலாம். இது ரெண்டுமே நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அது தோல்வி என்ன வெற்றி என்ன பார்ப்போம். எத்தனை தோல்விகள் வந்தாலும் என்ன, வெற்றிகளும் அந்த வெற்றியை நம்ம வந்து பற்றணும். அப்போது அந்த தோல்வியை நம்ம கடந்தால் தான் அந்த வெற்றியை நம்ம பற்ற முடியும். இந்த தோல்விகளும் நமக்கு ஒரு அனுபவம் தானே. இந்த அனுபவமும் நம்மளுக்கு புரியணும்னா நம்ம சிந்தை தெளிவாக இருக்கணும். அதை தெளிவாக தான் நம்ம முருகர் கொடுப்பார். உடல் வலிமை மட்டும் இல்லை, மனம் வலிமை கூட நம்ம முருகர் கொடுப்பார். நம்ம முருகர் நம்ம கூட இருக்கும்போது நிச்சயமாக நம்ம தான் ஜெயிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.